முதல் கேள்வி, பாஞ்சாலி சபதம் என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer C Subramania Bharathiyar. இரண்டாவது கேள்வி, பிசிராந்தையார் என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? Answer B Bharathidasan. மூன்றாவது கேள்வி, தேசிக விநாயகம் பிள்ளையின் புகழ்பெற்ற கவிதை தொகுப்பு எது? ஆன்சர் பி மலரும் மாலையும். நான்காவது கேள்வி, கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி எழுதிய முதல் வரலாற்று புதினம் எது? ஆன்சர் ஏ பார்த்திபன் கனவு. ஐந்தாவது கேள்வி, பூங்கொடி என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer C Mudiyarasan. ஆறாவது கேள்வி, திருக்குறள் என்ற உலக பொதுமறையை இயற்றியவர் யார்? Answer C Thiruvalluvar. ஏழாவது கேள்வி, சிலப்பதிகாரம் என்ற ஐம்பெரும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer B Ilangovadigal. எட்டாவது கேள்வி, மணிமேகலை என்ற ஐம்பெருங்காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer C Seethalai Sathanar. ஒன்பதாவது கேள்வி, கம்பராமாயணம் என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer C Kambar. 10வது கேள்வி, பெரிய புராணம் என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer B Sekkizhar. 11வது கேள்வி, சீவக சிந்தாமணி என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? Answer B Thiruthakka Thevar. 12வது கேள்வி, கலிங்கத்து பரணி என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer C Jayamkondar. 13வது கேள்வி, ராவண காவியம் என்ற காப்பியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் பி புலவர் குழந்தை. 14வது கேள்வி, நூல் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? Answer A Sundara Ramasamy. 15வது கேள்வி, வாடிவாசல் என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer C Sisu Chellappa.
16வது கேள்வி, ஒரு புளிய மரத்தின் கதை என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ சுந்தர ராமசாமி. 17வது கேள்வி, மகாநதி என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ வண்ணதாசன். 18வது கேள்வி, கண்ணதாசன் கவிதைகள் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? Answer B Kannadasan. 19வது கேள்வி, ஒரு கிராமத்து நதி என்ற கவிதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் ஏ வைரமுத்து. 20வது கேள்வி, களவும் கற்றுமற என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் ஏ ஜெயகாந்தன். நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 கேள்விக்கு வந்து விடை சொல்லியிருக்கோம். 20க்கு நம்ம வந்து எத்தனை வந்து நம்ம சரியாக சொல்லியிருக்கோம் அப்படின்றத மதிப்பெண் காட்டு அப்படின்றத கிளிக் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து 20க்கு 20 வந்து சரியாக சொல்லியிருக்கோம். ஒருவேளை நம்ம வந்து தவறான விடைகளை எங்கேயாவது கொடுத்துருந்தோம் அப்படின்னா, மார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மதிப்பெண் காட்டு அப்படின்றத கிளிக் பண்ணும்போது நம்ம 3 கேள்வி வந்து தவறாக சொல்லியிருக்கோம். 18, 19, 20 கேள்வி வந்து தப்பாக சொல்லியிருக்கோம். நம்ம 20க்கு 17 எடுத்திருக்கோம் அப்படின்றத இங்கே காட்டும். இதன் மூலியமா உங்களுடைய சுய மதிப்பீடு செஞ்சுக்கிறதுக்கு இந்த பக்கம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விடை தெரியணும் அப்படின்னா இங்கே ஆன்சர் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது இங்கேயே நம்ம கொடுத்துருப்போம். இது மூலியமா நீங்கள் இங்கே படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பேஜை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் படிக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி.